Hi குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு குட்டி ஸ்டோரி கேட்கலாமா? அழகான காட்டுல ஒரு குட்டி சாஃப்டா இருக்கிற முயல் இருந்துச்சு. அவ்வளோ க்யூட்டா இருந்துச்சு. அதோட பேரு கிட்டு. மான், அணில், குருவி எல்லாரும் கிட்டுவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு நாள் கிட்டு நிறைய நேரம் விளையாடி ரொம்ப டயர்டாயிருச்சு. ஏதாவது சாப்பிடலான்னு வீட்டுக்கு வந்துச்சு. ஆனால் பாவம், பாஸ்கெட்ல ஒரு கேரட் கூட இல்லை. சரி, ஃப்ரெஷ் ஆகி கேரட் பறிச்சுட்டு வருவோம்னு கிட்டு காடு ஃபுல்லாக நடந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம் தேடியும் ஒரு கேரட் கூட அதுக்கு கிடைக்கல. கிட்டு தேடிட்டு இருக்கும்போது தூரத்தில் ஒரு சின்ன லைட் தெரிஞ்சுதான். அது கிட்ட போய் பார்த்தா அங்கே ஒரு கேரட் இருந்துச்சாம். அதை கையில எடுத்து இது ஒரு வேளை மேஜிக் கேரட்டோ அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்துதான். அது யோசிச்சுட்டு இருக்கும் போதே அந்த கேரட் பேச ஆரம்பிச்சிருச்சான். அந்த கேரட் சொல்லிச்சான், கிட்டு, நான் ஒரு மேஜிக் கேரட், நீ என்கிட்ட ஒரே ஒரு விஷ் கேட்டுக்கலாம், அதை வந்து நல்லா யோசிச்சு கேளு, அப்புறம் ஒரே ஒரு விஷ் தான் அப்படின்னு சொல்லிச்சான். கிட்டு யோசிச்சுதான், மவுண்டெயின் அளவுக்கு கேரட் கேட்கலாமா, இல்லை டெய்லியும் ஒரு கேரட் போதுமா? அப்படி யோசிக்கும் போது தூரத்துல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கஷ்டப்பட்டு சாப்பாடு தேடிட்டு இருந்ததை பார்த்துச்சு. அப்போ கிட்டு மனசுல ஒரு நல்ல ஐடியா வந்துச்சு. கிட்டு கண்ணை மூடிட்டு ஒரு மரத்துக்கு கீழே உட்காந்து, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் நல்லா நிறைய சாப்பாடு கிடைக்கணும் அப்படின்னு அது வேண்டுச்சான். இப்படி வேண்டின உடனே ஒரு மேஜிக் லைட் காடு ஃபுல்லாக போய் ஸ்ப்ரெட் ஆச்சான். அங்கே எல்லா அனிமல்ஸ்க்கும் நட்ஸு, பழம் அப்படின்னு நிறைய நிறைய ஃபுட்டு கிடச்சிதான். அணில், மான், குருவி எல்லாரும் இதை திருப்தியாக சாப்பிட்டு கிட்டுக்கு thanks சொன்னாங்களாம். கிட்டு அப்படியே சந்தோஷமா நடந்து போயிட்டு இருக்கும்போது அங்கே இன்னொரு மேஜிக் சீட் தெரிஞ்சுதான். ஸோ குட்டீஸ், நமக்கு கிடைச்சதை நம்ம அன்போட ஷேர் பண்ணணும். இப்படி ஷேர் பண்ணால் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கலாம். இந்த மாதிரி இன்னும் குட்டி ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.